Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஐப்பசி மாத பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தான் சொல்ல போகிறேன். அதாவது பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஐப்பசி மாத பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாக கிரக நிலையில் பார்க்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது மேசத்தில் வந்து சந்திரன் இருக்கார், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இதனால் கிரகநிலைகளை வச்சு பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்னு தான் பொதுவாக சொல்ல போகிறேன். இப்போ சந்திரன் மேஷத்துலேருந்து இந்த மாதம் தொடங்குது. காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி அப்படின்னு மேஷம் சொல்லப்படுது. அந்த மேஷ ராசியிலேருந்து சந்திரனாகப்பட்டவர் இருந்து இந்த மாதம் துவங்குவதால் எல்லா விதத்திலுமே ஏற்றங்கள் ஏற்படும், எல்லா விஷயத்திலுமே அர்த்தங்கள் விளங்கப்படும், மக்கள் மேன்மையாக இருப்பார்கள், அறிவு சார்ந்த விஷயங்களில் நிறைய விஷயங்கள் நடக்கும், ஆன்மீகம், மருத்துவம், கல்வி இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றம் அடையும். அதுக்கப்புறம் குருவுடைய பயிற்சியில் பார்க்கும்போது குரு ரிஷபத்திலிருந்து நிறைய பணப்புழக்கங்கள் கொஞ்சம் தங்குதடின்று வர மாதிரி இருக்கும். மணி ஃப்ளோயிங் நடக்கும், பண பரிவர்த்தனை, கொடுக்கல் வாங்கல் எல்லாமே கொஞ்சம் நிறையவே நடக்கும். இது இல்லாமல் அந்த கல்விகளில் வந்து புதிய மாற்றங்கள் ஏற்படும். அரசாங்கத்தார் மூலிமா கல்வியில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சமூக சேவையை வந்து அதிகரித்து காணப்படும். புதனும் சூரியனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க ஐப்பசி மாதத்தில். ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீசமாவார், துளாராசியில் நீசமாவார். இருந்தாலும் கூட புதன் இருக்கிறனால நீசப்பட்டாலும் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பலனை கொடுக்கறதுனால் சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை கொடுப்பதால் அரசாங்கத்தார் மூலமாக கல்வி சம்பந்தப்பட்டவர்களையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பெரிய பெரிய அதிகாரிகள், அதுக்கு பொறுப்பாக உள்ளவங்க, கல்வியாளர்கள் மாற்றப்படுவார்கள். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. வர்த்தகம், வாணிகம் இதெல்லாமே நிறைய சிறப்பாக இருக்க போகுது. ஏற்றுமதி, இறக்குமதி, பொருட்கள் வாங்குவது, விற்பது இதெல்லாமே நிறைய நடக்கும். இதுவும் அல்லாமல் அரசாங்கத்தின் மூலியமாக முதலீடுகள் பெறப்படும். அண்டை நாடுகளிலிருந்து முதலீடுகள் பெறப்படும். வெளி மாநிலங்கள் மூலியமாகவும் உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். நிறைய பணப்புழக்கங்கள் அரசாங்கத்துக்கு வந்து சேரும். அது மூலிமா பல நலத்திட்டங்கள் அரசாங்கம் அறிவித்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி புரிவாங்க. இதெல்லாமே இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்க போகுது. பெரும்பாலும் சிவன் கோயிலில் நிறைய விசேஷங்கள் நடக்கும். ஐப்பசி எப்பயும் ஐப்பசி மாதத்தில் தான் சிவன் கோயிலில் விசேஷம் நடக்கும். ஏன்னா சூரியன் நீசப்பட்டிருப்பதால் அவருக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அவருக்கு அபிஷேக பிரியர். எல்லா சிவாலயங்களுமே அபிஷேகங்கள் நடக்கும். அந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று தான் அன்னாபிஷேகம், வருடத்திற்கு ஒரு முறை வரும் அந்த அன்னாபிஷேகம் நடக்க போகுது. அப்போது இறைவனுக்கே நம்ம அன்னம் சார்த்தி அந்த அபிஷேகம் பண்ணும்போது மக்களுக்கு வந்து பஞ்சம் பட்டினி எல்லாம் இல்லாமல் எல்லாருக்குமே உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது மாதிரிலாம் கிடைக்க போகுது. அத்தியாவசியமான பொருட்கள், மனித குலம் வாழ்வதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே அந்த இறைசக்தியால் நடக்கும். இதுதான் இந்த ஐப்பசி மாதத்துடைய பெருமையான பலனாக சொல்லப்படுது. மாநிலத்தால் வெளி மாநிலத்தவர் மூலிமா வந்து இங்கே வந்து வந்து அவங்களுக்கும் நல்ல உதவிகள் கிடைக்கும். அவங்க நம்மளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். குழந்தைங்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும். குழந்தை நலம் சொல்லுவாங்க இல்லையா, கல்வி சம்மந்தப்பட்ட மாதிரி குழந்தை குழந்தைகள் நலத்துறைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து விஸ்தரிக்கப்படும். அந்த குழந்தைகள் நலத்துறை வந்து ரொம்ப கவனமாக இப்போது மேற்பார்வையோடு இருந்து செயல்பட போகுது. ஏன்னா எங்கே பார்த்தாலுமே இந்த இளம் சிறார்கள் குழந்தைகள் தானே கெட்டு போகிறாங்க. அதனால் அவங்களுக்காக அந்த துறையை வந்து மேற்பார்வையாளர் இருக்கப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி எல்லோரும் யார் யார் போடணும், யார் யார் கவனிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் நலத்துறையும் மகளிர் துறையும் கண்டிப்பாக மேம்படும். இவங்க ரெண்டு பேர் தான் வீக்கஸ்ட் செக்ஷன் சொல்லுவாங்க. குழந்தைகளும் பெண்களையும் தான் நம்ம பாதுகாக்க பாதுகாக்க நம்ம கடமைன்னு சொல்லி ஆண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்க போகுது எல்லாருக்கும், மக்களுக்கு. பஞ்சப்பட்டிலாம் தவிர்த்து நல்ல மழை பொழிய போகிறது. அது முக்கியமாக சொல்லி ஆகணும். இந்த ஐப்பசி மாதம் நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழித்து மேலோங்கக்கூடிய வகையில் இருக்க போகுது. இது மாதிரிலாம் இந்த பொது பலன் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்கள் கேட்டு கவனமாக நடந்துக்கணும். அது பன்னெண்டு ராசிகளான பலன் சொல்ல போகிறேன். அதை வந்து பொதுவான பலன் தான் சொல்ல போகிறேன். கிரகங்கள் இப்போ இருக்கிற நிலைமையை வச்சு சொல்ல போகிறேன். கும்பராசிக்காரங்களுக்கு ராசியிலே சந்திரன் இருந்து கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருந்துன்னு வருது. அப்போது எதுவுமே ஒரு செய்யக்கூடியாத சூழ்நிலையாக அமைஞ்சிருக்கும். கவனமாக இருப்பீங்க, ஆனால் அந்த கவனம் சிதறி போயிருக்கும். ஒரு வெற்றியை நோக்கி போயிருப்பீங்க, அது கொஞ்சம் சில தோல்வியில் முடிஞ்சிருக்கும். திருப்பி நீங்களே வாபஸ் வாங்கிடுவீங்க. அப்படி தான் நடக்கும். நீங்கள் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கும். அந்த மாதிரி தான் இப்போது உள்ள காலகட்டங்கள் இருக்குது. இருந்தாலும் அதை மீறி வந்துடுவீங்க. நீங்கள் கொடுக்க வாங்கலும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். குடும்பத்துலேயும் கொஞ்சம் அந்யோன்யம் குறைஞ்சிருக்கும். கருத்து வேறுபாடு ஏற்படும். அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். நீண்ட நாளாக இருந்த ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையினால் சில வழக்குகளும் ஏற்பட்டு அதுக்குண்டான அம்சமாக விளங்க போகுது. அப்போது அது நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அந்த வழக்கு ஏற்படாமல் நீங்கள் பேசி தீர்த்துக்கணும். அதுக்கு தான் நான் சொல்லிட்டு வருவேன். எப்பயுமே மனசுக்குள்ளே வச்சுருந்தா தான் பிரச்சனை வரும். நீங்கள் கொடு பணம் கொடுக்க வேண்டியிருந்தாலும் இல்லை அவங்க உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியிருந்தாலும் கடுமையான வாக்குவாதம் வேண்டாம். அதை தவிர்த்துட்டு பேசி தீர்த்துட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு வழக்கு வம்பு இல்லாமல் சுமூகமாக முடியும். கொள் கா காலதாமதம் அவ்வளோதான், அதுபடி முடிஞ்சிடும். அது இல்லாமல் இந்த கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா தாய் வழி உறவில் கொஞ்சம் பிரச்சனை வரும். தாயாருக்கே உடல்நலம் சரியில்லாமல் போகும். அவங்கள பேணி காக்கணும். அடிக்கடி செக்கப்பு கூட்டின்னு வரலாம், போயிட்டு வரலாம். வயது முதிர்ந்தவங்களாக இருந்தால் அவங்கள கூட வந்து பார்த்துக்கணும். அதுதான் உண்மையான விஷயம். வயசாகிட்டாலே கொண்டு போய் இப்போலாம் வந்து ஹோமில் சேர்த்துறாங்க. அது இந்த பதிவில் நான் சொல்லி ஆகணும். அப்போ நம்மளை அவங்க குழந்தையிலேருந்து எவ்வளோ பேர் பார்த்து வளர்த்துருக்காங்க, நம்ம எவ்வளோ கஷ்டம் பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு உடம்பு சரியாமல் போகணும்லாம் கூட வந்து பார்த்துருக்காங்க. ஏன் அதை நம்ம நினைக்க மாட்டோம்? நம்ம அது அதுக்குன்னு தனியாக ஒரு உதவி வச்சு ஒரு ஆள் வச்சு பண்ணலாம். வசதி வாய்ப்பு இருந்தால் ஆள் வச்சு பார்க்கலாம். இல்லைன்னா நம்மளை மேக்ஸிமம் அதை பார்த்துக்கிறது நல்லது தானே. நம்மளை பார்த்துட்டவங்களுக்கு நம்ம அவங்கள பார்க்குறது நல்ல விஷயம் தானே. அப்போ கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்துட்டு வரணும். தாயாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும். அப்போ தான் அதை விட பெரிய புண்ணியம் உங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம். இது இல்லாமல் கும்பராசிக்காரங்க பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு நிறைய அலைச்சல் திருச்சல்லாம் ஏற்படும். எந்த ஒரு வேலையும் சரியாக செய்ய முடியாமல் இருக்கும். அப்போது என்ன பண்ணணும்னா அந்த நேரம் விட்டுட்டு அடுத்த நேரம் போ பண்ணிட்டு போகணும். இதுக்கெல்லாம் நேரங்காலம் அப்படின்ற போது ஒவ்வொரு நாட்கள்லேயும் நல்ல நேரம்னு இருக்கும். அந்த நல்ல நேரம் பார்த்து தே பண்ணுங்க. சில பேர் பார்த்திங்கன்னா பஞ்சபட்சி சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு உண்டான பட்சி வந்து ஊன், நடை, அரசு இந்த மாதிரி இருக்கும்போது பண்ணலாம். அரசுனா அரசாட்சி பண்ணுறது, அந்த நேரத்தில் செய்கிற காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஊன்னா சாப்பிட்ற சாப்பிட்டுன்னு இருக்க நேரம்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணாலும் நடக்கும். நடைனா நடந்து போகிறது, ஆக்டிவாக இருக்கிறது, அந்த நேரத்தில் பண்ணாக்கா கண்டிப்பாக பிரச்சனைகள் தீரும். இதில் வந்து சாவுன்னு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடாது. இது மாதிரிலாம் தூக்கம்னு இருக்கும், உறக்கம்னு இருக்கும். அந்த மாதிரி நேரத்துலையும் நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. உங்களுடைய பட்சி உறங்கிக்கிட்டு இருக்கும்போதும் மரணம், சாவு மரணம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கும்போதும் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடாது. இது பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் வருது. அதை பார்த்து தான் நீங்கள் நடந்து பண்ணணும். இது மாதிரிலாம் நீங்கள் அதுக்கு தெரியலன்னா ஜோதிடர்கள் கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஜோதிடர்கிட்ட போயிட்டு நம்ம இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மட்டும்தான் கேட்குறோம். ஜோதிடரில் கேட்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. அதெல்லாம் இப்போ நிறைய பேர் இப்போது பண்ணிட்டு வராங்க. ஜோதிடத்திலே பல முறைகளை கையாண்டு வராங்க. புதிய முறை வந்துகிட்ருக்கு. ஒரு சிலர் கூட கேட்கலாம், ஜோதிடத்தில் பழைய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கை இருக்கான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் சொல்லுவேன், இப்போது பழைய கல்விக் கொள்கைனா பாரம்பரிய ஜோதிடம், புதிய கல்விக் கொள்கைனா ஜோதிடத்தில் புதிய பரிமாணத்தினால வருது. இப்போது பண்ணுறாங்க இல்லையா, லக்னங்கள் மாறுன்றாங்க, டிஎன்ஏ மூலிமா கண்டுபிடிக்கிறேன்றாங்க, கிரகங்களுடைய சுயேட்சையால் பண்ணுறோன்றாங்க, புது புது மெத்தடெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, அது புதிய கல்விக் கொள்கை. எது இருந்தாலும் இது ஒரு கல்வி மாதிரி தானே, இது அப்படி தான் வரும். இதே மாதிரி தான் ஜோதிடத்தில் எல்லாமே உண்டு. ஜோதிடத்தில் இல்லாத ஒன்றுமே கிடையாது. நாட்டில் நாட்டு நடப்பு உண்டு, எல்லாமே உண்டு, மாற்றங்கள் உண்டு.
இயற்கை சீற்றங்களை கண்டுபிடிக்கலாம், நாட்டில் நடக்க போகிறத சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம். அதுதான் ஜோதிடம். ஜோதிடத்தில் சொல்ல முடியாத எதுவுமே இல்லை. அதனால் நீங்கள் இந்த மாதிரி நடந்துக்கிட்டால் நல்லது நடக்கும்னு சொல்லி, நீங்கள் இப்போ உள்ள நேரம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறனால இறை வழிபாடு தானத்தில் தான் உங்களுக்கு உகந்ததாக சொல்லியிருக்கேன். இறை வழிபாடுன்னு பண்ணும்போது கும்பராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் சனியோடைய ஆதிக்கம் இருக்கிறனால ஆஞ்சநேயர் வழிபாடு, சிவனுடைய வழிபாடு, பெருமாள் வழிபாடு, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பெருமாள்லேயே விஸ்வரூப பெருமாள் சொல்லுவாங்க, தரிசனம் நின்ற கோலத்தில் இருப்பாங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப இதுவாக இருப்பார். அப்படிப்பட்ட பெருமாள் வழிபாடு பண்ணலாம். ஆஞ்சநேயரும் அந்த மாதிரி தான் இருக்கக்கூடியவராக இருப்பார். பெரிய உயர்ந்த ஆஞ்சநேயர், நல்ல உயரமாக இருக்கவங்க சொல்லுவாங்க இல்லையா, விஸ்வரூப ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நோய்வாய்ப்பட்டிருக்க ஏழைகள் பிச்சைக்காரங்களுக்கு உதவி பண்ணலாம். அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு தேவையான உதவிகள் உபகரணங்கள் செய்யலாம். தங்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். அது தீரத்துக்கு உங்களால் முடிஞ்சது பண்ணலாம். இல்லைன்னா நாலு பேரோடு சேர்ந்து நீங்கள் உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தானதர்மம் மூலிமா உங்களுக்கு கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் ஏற்பட போகுது. இப்போ உள்ள காலகட்டங்களுக்கு கவனமாக இருக்கணும்னு சொல்லி உங்கள் பேச்சு குறைச்சிக்கிட்டு நீங்கள் ஒன்று உங்கள் வேலை ஒன்று இருங்க. முன்னேற்ற பாதையில் கண்டிப்பாக செல்லிக்கிட்டே இருங்க, முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.